அதுக்கடுத்து கையால் அறுத்து இந்த தாள் இருக்கிறத தாள் என்ன பண்ணுறோம், அதை முடிச்சு கட்டி நாற்று எடுக்கிறதுக்கு அதை சந்தையப்படுத்துகிறோம்.
ஓ!
அது வந்து எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு வருமானமாகவே இருக்குது. ஏன்னா இன்றைக்கி யாரும் தாள் எடுத்து வைக்கிறது கிடையாது.
ம். கண்டிப்பா சார். எல்லா மெஷின் அறுப்பு.
ஆனால் மிஷின் அறுவடைன்றதுனால தாளுக்கு இன்றைக்கி நிறைய பேர் விரும்புகிறாங்க. நாங்கள் தாள் விற்று அதில் ஒரு வருமானமே பார்க்குறோம். அதை எடுத்து நாங்கள் நடவுக்கு பயன்படுத்திக்கிறோம் சம்பா சாகுபடிக்கு. அப்போ கடன் இல்லாமல் அதை அந்த சுயேட்சை முறையில் வந்துடும்.
ம்.
ஆனால் கடின உழைப்பு.
Super sir.
இன்றைக்கி நெல் விதை நெல்லுன்றதை நாங்கள் பாரம்பரிய ரகங்களை எப்படி கையாளணுன்றதை ரொம்ப ஜாகிரதையாக கையாண்டு சந்தைப்படுத்துகிறோம்.
ம். ம். இப்போ என்னென்ன ரக நெல்லெல்லாம் வந்து தயாரா இருக்கு சந்தைப்படுத்துறதுக்கு?
இப்போ இந்த பட்டம் போகின்றது நாற்று கொடுத்துட்டோம், போயிடுச்சு. குருவை, அதாவது சொனப்பால மடங்கள்னு சொல்லுவாங்க, ஏரியாவுக்கு ஏரியா மாறுபடும்.
ம். ம்.
அதெல்லாம் நாங்கள் சந்தைப்படுத்திட்டோம்.
ம்.
என்கிட்ட விதை நெல் இருப்பு கிடையாது.
ம்.
வரும் சம்பா பட்டம் ஆடி ஆவணியில் நடுறோம் இல்லையா, அந்த பட்டத்துக்கு பார்த்தீங்கன்னா என்கிட்ட ஒரு 10 ரகம் இருக்குது.
ஓ! Right, right. ம்.
ஆத்தூர் கிச்சிலி, தூயமல்லி, தங்க சம்பா இருக்குது, மாப்பிள்ளை சம்பா இருக்குது.
ம். ம்.